சற்று முன் செந்தில் பாலாஜியை நெருங்கியது அமலாக்கத்துறை. ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. வாங்க, நடந்தது என்ன அப்படின்னு ஒரு முழுமையாக ஒரு வீடியோவை பார்க்கலாம். என்ன நடந்தது அப்படின்னா, செ- அமலாக்கத்துறையினர் வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி ஓமந்தூர் மருத்துவமனையிலேருந்து காவேரி மருத்துவமனைக்கு அனுப்புனாங்க. அதுக்கப்புறம் அங்கே வந்து அவருக்கு ஆப்ரேஷன் எல்லாமே சிறப்பாக முடிஞ்சது. இதையும் வந்து பார்த்திங்கன்னா எப்படி செஞ்சாங்க அப்படின்னா, தொண்ணூறு சதவீதம் இக்கட்டான சூழ்நிலையில தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆப்ரேஷனை பண்ணோம் அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா காவேரி மருத்துவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருந்தாங்க. இப்படி பண்ணியுமே அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா தற்போது மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா மயக்கம் ஏற்பட்டதாகவும், ஒழுங்காக வந்து பார்த்திங்கன்னா மூச்சையும் விட முடியல, வென்டிலேட்டர் மூலமாக தான் வந்து பார்த்திங்கன்னா மூச்சையும் விட்டுட்டு இருக்காரு, செயற்கை சுவாசம் தான் பொருத்தப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி செய்தி வந்திருக்குங்க. இப்போ என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, அமலாக்கத்துறையினர் ஒரு பக்கம் துடிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா செந்தில் பாலாஜி விசாரிக்கணும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி பதினெட்டு கேள்விகளை வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி கிட்ட கேட்கலாம் அப்படின்ட்டு அமலாக்கத்துறையினர் இருக்காங்க. ஆனால் செந்தில் பாலாஜியோட உடல்நிலை சரியில்லாதனால என்ன செய்யறது அப்படின்ற மாதிரி முடிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு உண்மையிலேயே சர்ஜரி பண்ணாங்களா பண்ணலையா அப்படின்ட்டு நிறைய பேருக்கு ஒரு குழப்பங்களாக தாங்க இருக்குது. ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவர் செந்தில் பாலாஜிக்கு எதுவுமே பண்ணலை, செந்தில் பாலாஜிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்காக வந்து பார்த்திங்கன்னா மேலே ஒரு கோடு கீழே ஒரு கோடு மட்டும் போட்டு ஆப்ரேஷன் பண்ணிட்டோம் அப்படின்னு காவிரி மருத்துவர்கள் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒத்துக்கக்கூடிய ஒரு விஷயமா இல்லை அப்படின்னு அதிமுகவினர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழக்கை தொடர்றாங்க. அந்த வழக்கில் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறையினர் வந்து பார்த்திங்கன்னா ஈடுபடுற மாதிரி இருக்குங்க. எதனால் வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலா அமலாக்கத்துறையினர் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, அவங்களும் மனித நேயத்தோட வந்து பார்த்திங்கன்னா செயல்படுறதா சொல்லிட்டாங்க. இனி வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜியை நாங்கள் தொந்தரவு பண்ணுறதில்ல, அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா சிகிச்சைகள் முடியட்டுங்க, அதாவது இல்லை அப்படி விசாரணைகளை ஆரம்பிக்கலாம் அப்படின்னா எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு கூப்பிட்டு போய் நாங்கள் ஆரம்பிக்கிறோம் அப்படின்றாங்க. ஆனால் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அலோவ் பண்ண வந்து பார்த்திங்கன்னா காவேரி மருத்துவர்கள் வந்து பார்த்திங்கன்னா விட மாட்டேங்கிறாங்க, தமிழக அரசும் விட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா டெல்லிக்கு தூக்கிட்டு போயிட்டா அவங்க உடல்நிலையெல்லாம் இந்த இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, என்ன வேணாலும் வந்து பார்த்திங்கன்னா விசாரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பொறுமையாக தான் இருக்கணும், உடனடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து எடுத்துகிட்டு போக முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி நெருங்கியதுங்க அமலாக்கத்துறை. இனி ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாதுங்க, என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்ற மாதிரி சூழ்நிலைகள் போயிட்டு இருக்குங்க. செந்தில் பாலாஜிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த விசாரணைகள் செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக பெட் ரெஸ்ட் முடிஞ்ச பின்னாடி தான் விசாரணைகள் நடத்தணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட நாட்கள் தினம் தினம் குறைந்து கொண்டே வருதுங்க. எட்டு நாட்கள் இன்றோடு முடிவடைந்தாலும் அமலாக்கத்துறைக்கு பதினஞ்சு நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா வாய்தாக்கள் இருக்குங்க. இதற்குள்ள வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி மீது ஏதோ ஒரு விசாரணைகளை அமைச்சாதான் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் அமலாக்கத்துறையினர் இந்த கேஸை வந்து ரிட்டர்ன் எடுக்க முடியுங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா போராடிட்டு இருக்காங்க அமலாக்கத்துறையினர். என்ன நடக்க போகுது அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.